அனைத்து தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் பணிவார்ந்த வணக்கம். நம் காரைக்கால் அரசு தலைமை மருத்துவமனையிலிருந்து நமக்கு ஒரு அழைப்பு வந்தது. ஒரு ஐயா நடக்க முடியாமல் இரண்டு கால்களும் கைகளும் செயலிழந்து போய் படுத்த படுக்கையாக கிடப்பதாக எனக்கு அழைப்பு வந்தது. உடனடியாக நான் அரசு தலைமை மருத்துவமனைக்கு சென்று பார்த்தேன். அவரது பெயர் கணேஷ் கணேஷ் ஐயர். அவர் சென்னையை சேர்ந்தவர். ஏதோ ஒரு வேலையாக காரைக்கால் வந்திருக்கிற போது காரைக்கால் ரயில்வே பிளாட்பாரத்தை தடுமாறி கீழே விழுந்ததனால் இரண்டு கால்களும் கைகளும் செயலிழந்து போயிருந்ததாக எனக்கு அரசு தலைமை மருத்துவமனையில் தகவல் சொன்னார்கள். இவரை காந்து பண்ணியாக வேண்டும் என்ற எண்ண எண்ண எண்ணத்தோடு மருத்துவரிடம் அணுகி இவருக்கு எங்கு சிகிச்சை பார்த்தா நல்லா இருக்கும் நான் கேட்டபொழுது அவருக்கு உடனடியாக திருவாரூர் மெடிக்கல் காலேஜில் சேர்த்தார். அவருக்கு போதிய சிகிச்சை கிடைக்கும், அவர் பூரண குணம் குணமடைவார்கள் என்று என்னிடம் சொன்னார்கள். அது வழியாக அவரை நாங்கள் டிஸ்சார்ஜ் பெற்றுக்கொண்டு திருவாரூர் அரசு மெடிக்கல் காலேஜில் அவரை சிகிச்சைக்காக சேர்ப்பதற்காக நம்ம அழைத்து சென்று கொண்டிருக்கிறோம். ஆர்எம் சார் அவர்களிடம் உடனடியாக ஆம்புலன்ஸ் உதவி கேட்டிருந்தோம். அவர் உடனடியாக அரசு ஆம்புலன்ஸை நமக்கு இலவசமாக தந்தார்கள். அப்படியாக அந்த ஐயாவை மீட்டுக்கொண்டு மேல் சிகிச்சைக்காக நமது அறக்கட்டளை நிர்வாகிகளோடு சேர்ந்து நானும் அவரை மேல் சிகிச்சைக்காக அழைத்து செல்கின்றோம். குடும்பத்தார்கள் தகவல் சொல்லி அவங்க குடும்பத்தால் யாரும் வராத நிலையில் நமது அறக்கட்டளையின் சார்பாக அவருக்கு சிகிச்சை செய்ய நாம் அழைத்து சென்று கொண்டிருக்கிறோம். இதுபோல் தொடர்ந்து நாங்கள் மக்கள் சேவை செய்வதற்கு எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. மிகுந்த பொருளாதார நெருக்கடிகள் தான் நாங்கள் இதுபோல் தொடர்ந்து சேவை செய்து வருகிறோம். உங்கள் உதவி இல்லாமல் எங்களால் செய்ய முடியாது. உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். உங்கள் உதவியை எதிர்பார்த்து காத்திருக்கும் காரைக்கால் விஜயம்மா உதவும் கரங்கள் அறக்கட்டளை மோகன்.